அங்கங்கே மாநாடை போட்டுக்கிட்டு இருக்கிறான் அவனை. ஆ ஆ அடிபட்டு அவன் ஆஸ்பத்திரி கிடக்குறான். அவன் பாட்டுக்கு பேசி விட்டு அவன் பாட்டு மாநாடை முடிச்சுட்டு கூட்டத்தை கலைச்சிட்டு அவன் பாட்டு போயிட்டே இருக்கிறான். ம் பாரு, இவன் தான் வாடா. ம் அவன் பாட்டு மாநாடை பாட்டு பாட்டுக்கிட்டு முடிச்சு விட்டு அவன் பாட்டு போயிட்டே இருக்கிறான். மாநாடை கலைச்சிட்டு. ம் இப்படி இருக்கானோ பாரு. அப்பாவி மக்கள்லாம் சாகுறாங்க, அப்பாவி மக்கள்லாம் செத்து தொலைகிறாங்க. வாங்கினாக்கா அப்படி போயிட்டு இருக்கிறான். அதான் அநியாயம் இல்லை. ஆ அவன் செய்கிறது எல்லாருக்கும் பார்த்து சிரிப்பாக இருக்குது, கேலியாக இருக்குது. நான் பைத்தியம் அந்த பைத்தியமாக வந்து அதான் வந்து மனசோட தான் செய்யுமா. பைத்தியமாக வந்து மன மன மனசுக்கு விருப்பம் இல்லாமல் செய்யாதான். பைத்தியமாக மன விருப்பத்தோடு தான் செய்யுமா. அவங்க என்ன என்ன செய்யணும் செய்யணும் தெரியாதான். அந்த கூட்டம் கூடுனோன்னா அவங்களுக்கு வந்து மன மத போதையில் வந்து ஒன்றும் தெரியல. ஆனால் நம்ம பார்க்குறவங்க பாரு, இந்த இதெல்லாம் பாருங்கள் நீங்கள் காணொலி காட்சியை, வீடியோ காட்சியை. பைத்தியகாரத்தனமாக இருக்கா என்னன்னு தெரில. வந்தவொடனே இவங்க தலையில் வந்து கிரீடத்தை வச்சிடணுமா, இவங்க வந்து ஆட்சியில் பிடிச்சிருவாங்களாம். ஆனால் அவனை காலங்காலமாக கடந்து சாகுறாங்க. ஆ நேற்று அதை கட்சி ஆரம்பித்து இன்றைக்கி எங்களுக்கு வந்து நாற்காலி வேணுமா, முதல்ல ஒரு பதவி வேணுமா. இன்றைக்கி அந்த வயித்தெரிச்சலாக இருக்குது, குடும்பம்லாம் அழுவுது, கதறி அழுவுது. அவன் ராலிலையும் ரோட்ல கூட்ட நெரிச்சல்லாம் அதுலையும் அதுலேயும் அடிபட்டு சாவுறாங்க. தொண்டு தொலைறானோ கூட்டத்தை. இந்த மாதிரி கூட்டத்தை கூடி சாவடிச்சா என்ன செய்யறது? மக்கள் சாவுறாங்க, இவ்வளோ தான் சாவுறாங்க.
கூட்ட நெரிசலில் மனுஷனோட சாவடிக்கிறான். அவங்க பாட்டு பேசிட்டு போயிடுறாங்க. வளர்த்த ஆளாக்குன பெற்றோர்கள் வந்து மாரில் அடிச்சுக்கிட்டு சாவுதுடா, மாரில் அடிச்சுக்குது. பதினெட்டு இருபது வயசு பசங்க வந்து ஒரு செகண்டில் சாவுறாங்க ஒன்றால். பதினெட்டு இருபது வயசுங்க ஒன்றால் சாவுறாங்க. அவ்வளோ கொடுமையாக இருக்குது. அவன் ஈஸியாக பேசிட்டு போயிடுறான். ஆ இவனுக்கு பந்தோபஸ்து பாதுகாப்பு வச்சுக்கிட்டு இவன் பேசிட்டு போயிடுறான். அவன் சின்ன பிள்ளைன்னு படிக்க வச்சு ஆளாக்கி அவனை வளர்த்து விட்டு இவன் இவன் ஆரம்பித்து இந்த மீட்டிங் கூட்டத்தில் முப்பத்தெட்டு பேர் இது வரைக்கும் செத்துருக்காங்க. ஐம்பதுக்கும் மேற்பட்ட பேர் மடுக்காயம் காயம் அடி காயம் பட்டிருக்காங்க. ஆ அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருவாங்க. மாரில் அடிச்சுட்டு அந்தந்த குடும்பமும் வந்து வேதனையில் அழுதுகிட்டு இருக்குது. நீங்கள் நியூஸு பாருங்கள் இப்போ வீடியோ காட்சியை.